Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். யாத்ரா 3:13-14. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன்? பாருங்க, மோசேட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த ஜனங்களை விடுவித்து கொண்டு போக போகிறாய், நான் சொல்ற தேசத்துக்கு கொண்டு போக போகிறாய் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஜனங்களை விடுவித்துன்னு சொன்னா இது சாதாரண ஜனம் இல்லை. 430 வருஷமாய் அங்க இருந்து விட்டார், ஒரு இடத்துல தங்கி விட்டார்கள். சந்ததி சந்ததியாய் பல சந்ததி செத்து மறைஞ்சாச்சு இஸ்ரவேல் மக்கள், ஆபிரகாமின் பிள்ளைகள். 430 வருஷம் ஒரு இடத்துல இருந்துட்டாங்க, சொந்த நாடு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இங்க இருந்து கிளப்புறது ரொம்ப கஷ்டம். ஆளு மூட்டை முடிச்ச கட்டி எழும்புனா எழும்புறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அங்கே அவர்கள் அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்பட்டு பல ஆண்டுகளாக அடிமைகளாக வாழ்ந்து வறுமையிலும் வேதனையிலும் வாழ்ந்து பழக்கப்பட்டு போய்விட்டார்கள். அடியும் உதையும் வாங்கி அப்படியே வேலை செஞ்சு அரை வைத்து சாப்பாடை சாப்பிட்டு ஏழ்மைத்தனத்திலே இருந்து பழக்கப்பட்டு போய்விட்டார்கள். இவர்களுக்கு ஒரு விடுதலை, எங்கேயோ போகணும், பெருசா ஆகணும், விடுதலை ஆகணும் என்கிற எண்ணமும் இருக்க கூடிய வாய்ப்பே கிடையாது. ஒரு விடுதலை என்பது அவர்களுக்கு யோசித்து கூட பார்க்க முடியாத ஒரு காரியம். அது மட்டும் இல்லாமல் அவர்களெல்லாம் இந்த ஆடு மேய்ச்ச பழக்கப்பட்டவங்க, ரொம்ப சாஃப்ட் நேச்சர் பீப்புளா இருந்தாங்க. சந்ததி சந்ததியா ஆடு மேய்க்கிறவர்களா இருந்தார்கள். ஆனால் வெளியே போனா தேசங்கள் எல்லாம் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு சண்டை போடுற ஆளுகளா இருக்கிறாங்க, கொல்லூர் ஆட்களா இருக்கிறார்கள், வெட்டுகிற ஆட்களா இருக்கிறார்கள். ஆகவே கிளப்புறதுன்னா ரொம்ப கஷ்டம் பாருங்க. அந்த இடத்துல தேவன் சொல்றாரு, கிளம்ப நேரம் வந்துடுச்சு, இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க போகிறேன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். போய் சொல்லு பார்வோனிடத்திலே, இஸ்ரவேல் மக்களிடத்துல போய் சொல்லு, தேவன் என்னை அனுப்பினார் என்று சொல்லு, அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்று சொல்லுகிறான். மோசே சொல்றான், சரி ஐயா போய் சொல்லுன்னு சொல்றீரு, நான் பார்வோனிடத்திலையும் போய் சொல்றேன், இஸ்ரவேல் மக்களிடத்திலையும் போய் சொல்றேன். ஆனால் என்ன ஆகும் போய் சொன்னா நம்ம மக்களே சும்மா இருக்க மாட்டாங்க. யார் ஒன்னு அனுப்புனது, எந்த தேவன், அவருடைய நாமம் என்ன என்று கேட்பார்களே. ஏன்னா அவர்களுக்கு இது லேசில் இறங்க போகிறது இல்ல, யாருன்னு கேட்பார்கள் என்று சொல்லுகிறான். 14ஆம் வசனத்தை வாசிப்போம். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசே என்னை சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்று சொல்லுகிறார். இது அற்புதமான ஒரு நாமம் பாருங்க. தேவன் தன்னை அழைக்கிற ஒரு பெயர், I am that I am. தன்னை யார் என்று அடையாளம் காட்டுகிறார். அடையாளம் காட்டும் போது ஏதாவது பேரை சொன்னா பரவாயில்ல, பேரை சொல்லாம இப்படி ஒரு விசித்திரமா ஒரு காரியத்தை சொல்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறேன்.
என்று மோசே என்று சொல்லி இருக்கிறேன் என்கிறவர் அனுப்பினார். எப்படி இருக்கும் பாருங்க, இவனே ஏகப்பட்ட குழப்பத்துல இருக்கான், எப்படி போய் சொல்றது? கர்த்தர் விடுதலையாக்க போறாரான்னு இந்த ஜனங்களுக்கு சொன்னா இவங்க நம்ப போறது இல்ல. இப்பேற்பட்ட ஆள்கள் யார் அனுப்புனா உன்னை, எந்த கர்த்தர், அவருடைய பேர் என்னன்னு கேட்டா இருக்கிறேன் என்று சொல்லுனா என்ன அர்த்தம்? பேரே இல்லை, இது இருக்கிறேன் என்ற அர்த்தம். அந்த இருக்கிறேன் என்கிற வார்த்தையில ஆழ்ந்த அர்த்தம் அடங்கி இருக்குது. இருக்கிறேன் என்று சொன்னால் என்ன தெரியுமா? இருக்கிறேன் என்று சொன்னால் நான் எப்போதும் மாறாதவராக இருக்கிறேன், உன்னுடைய தேவையை சந்திக்கிறவராக இருக்கிறேன், உன்னுடைய பயத்தை போக்குகிறவராக இருக்கிறேன், உனக்கு வெற்றியும் ஜெயத்தையும் தருகிறவராக இருக்கிறேன். நான் எப்படி இருந்தேனோ அப்படியே இன்றைக்கும் இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். மாறாத தேவன், வல்லமை உள்ள தேவன், அற்புதமான தேவன். என்ன போய் சொல், அந்த தேவன் சொன்னார் என்று சொல் என்று சொல்லுகிறார். இருக்கிறீங்களா? பயமா இருக்கா? உங்களுக்கு தைரியத்தை தருகிற தேவன். எகிப்து அடிமைத்தனத்தை விட்டு போகும்போது உங்களுக்கு ஆகாரத்தை தருகிற தேவன், உங்களுக்கு தண்ணீரை தருகிற தேவன், உங்களுக்கு பாதுகாப்பை தருகிற தேவன், பகலிலே மேக ஸ்தம்பத்தையும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தையும் உங்களுக்காக ஏற்படுத்துகிற தேவன். அதை தான் சொல்றார், இருக்கிறவராகவே இருக்கிறேன். இருக்கிறேன் என்பவர் அனுப்பினேன் சொல்லு. என்னை யார் என்று இப்படி சொல், இருக்கிறேன் என்றவர் அனுப்புறேன் என்று சொல் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இருக்கிறேன் என்பவர் நம்முடைய தேவன். I am that I am. அதான் யோவான் எழுதின சுவிசேஷத்துல பார்த்தீர்கள் என்றால் மறுபடியும் மறுபடியும் இதே எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணுகிறார். I am, I am, I am திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அவர் இருக்கிறவர். எல்லாரும் சொல்லுவோம், அவர் இருக்கிறவர். எல்லா தேவைகள் மத்தியிலும், உங்களுடைய எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் அவர் இருக்கிறார். அவர் எங்கேயும் இல்லை, இங்கே இருக்கிறார், உள்ள இருக்கிறார். அவரை தேடி நீங்க அலைய வேண்டியதில்லை. அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்யும்படியாகவே உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிறவர். அப்பேற்பட்ட அற்புதமான தேவன். ஆகவே நம்முடைய கவனத்தை எல்லாம் எதுல செலுத்த வேண்டும்? இந்த இருக்கிறவராய் இருக்கிற இந்த தேவன், இவர் எப்படிப்பட்டவர், இவர் எவ்வளவு அற்புதர், இவர் எப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார் என்பதை குறித்த காரியங்களை நாம் கற்றுக்கொள்வதிலே தீவிரமாக இருக்க வேண்டுமே தவிர நம்முடைய தேவைகளையும் மற்ற காரியங்களை குறித்து கவலைப்படுவதிலே அல்ல. பவுல் அப்போஸ்தலனும் அதே தான் சொல்லுகிறார் பாருங்க. வேதம் ஒன்றுதான், எல்லாம் ஒரே காரியத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. நாம் பார்ப்போம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அந்த கான்டெக்ஸ்ட வாசித்து பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையில் அதை சொல்லுகிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், இவருக்கென்று ஜனங்கள் சில உதவிகளை அனுப்புகிறார்கள். இவருடைய ஊழியத்திற்கு சில பொருளாதார மற்றும் உதவிகளை இவருக்கு செய்கிறார்கள். அதற்கு இவர் பதில் எழுதுகிறார். அதற்கு நன்றி சொல்லி அவர்களுக்கு எழுதுகிறார். அப்ப சொல்றாரு, நீங்க எல்லாம் எனக்கு உதவி செய்றீங்க, இந்த ஊழியத்துக்கு வேண்டிய சில காரியங்கள்லாம் நீங்க செய்றீங்க, இருந்தாலும் நான் என் கண்களை உங்கள் மீது வைக்கவில்லை. கண்களை யார் மீது வைக்கிறேன்? ஆண்டவர் மீது வைக்கிறேன். அதான் சொல்றாரு அங்க, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நல்லா, இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. ஏதோ இவங்க உதவி செய்யறாங்களேன்னு சொல்லி பிரதர் மறந்துடாதீங்க, அடுத்த மாசமும் கரெக்டா உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லல. இன்னைக்கு இருக்கிற ஆட்களை போல அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான செய்தியை வைத்திருக்கிறேன். என் தேவன் அற்புதமான தேவன், உங்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய தேவன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குகிற தேவன். எல்லாரும் சொல்லுவோம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குகிற தேவன். மனுஷர்கள் உதவி செய்கிறார்கள், அவர்கள் தேவனுடைய கரத்திலே ஒரு கருவியாய் இருக்கிறார்கள். தேவன் அவர்களை உதவி செய்யும்படியாய் சொல்லுகிறார், அவர்கள் செய்கிறார்கள். தேவன் அவர்களை வழி நடத்துகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார், ஆகவே அவர்கள் செய்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் மனுஷரிடத்திலிருந்து வருகிறது இல்லை நம்முடைய உதவி. யாரிடத்திலிருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வருகிறது. இதை பவுல் அப்போஸ்தலன் திட்டவட்டமா அறிந்து வைத்திருந்தார் பாருங்க. இதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். தேவன் தான் ஆதாரம். தேவன் பேர்ல கண்ணை வைக்கணும், மனுஷன் பேர்ல அல்ல. ஆத்து மேல கண்ணை வைக்க கூடாது, காக்கா மேல கண்ணை வைக்க கூடாது, அல்லது இந்த விதவை மேல கண்ணை வைக்க கூடாது. எங்க கண்ணை வைக்கணும்? நம்முடைய தேவன் பேர்ல கண் வைக்கணும். இவர்களெல்லாம் ஆதாரம் அல்ல, இவர்களெல்லாம் ஒரு கருவியாக தேவன் எடுத்து உபயோகப்படுத்துகிறார். பலரை உபயோகப்படுத்துகிறார். பல விதத்துல உதவிகள் வரலாம். ஆனால் நம்முடைய தேவன் தான் உதவியை உண்டாக்குகிறவர், அவர் தான் அந்த உதவியை தருகிறவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அப்படி செய்வோம் என்றால் நாம் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டோம், குற்றம் பிடிக்க மாட்டோம், மற்றவர்களை சொல்லி நொந்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய ப்ராக்ரஸை, நம்முடைய முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது, யாரும் கெடுக்கவும் முடியாது. இருக்கீங்களா? மனுஷன் என்ன செய்ய முடியும்? மனுஷன் நம்மளுக்கு உதவி செஞ்சு நம்மளை ஒண்ணு தூக்கி பெருசா விட்டுறவும் முடியாது. நம்ம தூக்கி பெருசா உயர்ந்து இருந்தா அங்கிருந்து நம்ம பிடிச்சி இழுத்து கீழே போட்டுருவோம் முடியாது. மனுஷனை கண்டு மனுஷன் மேல கண்களை வைத்து மனுஷரை நம்பி இருக்கிற மனுஷர்கள் மனுஷரை பற்றி நொந்து கொள்வார்கள், வேதனை அடைவார்கள். மனுஷனாலதான் அப்படி, மனுஷனாலதான் அப்படின்னு சொல்லிக்குவார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பேரில் கண்களை வைத்தோம் என்றால் நாம் அப்படி செய்ய வேண்டியதில்லை. ஏனென்றால் தேவன் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறவர் என்பதை எப்போது நாம் மறக்கக்கூடாது. ஆகவே சொல்றாரு, உதவி செய்கிறவர்களுக்கு சொல்றாரு, என் தேவன் உங்கள் தேவைகளெல்லாம் சந்திப்பார். அவர் என்ன சொல்றாரு? என் தேவை எப்படி சந்திக்கப்படணும்ன்றதை பற்றி பேசல, உங்கள் தேவை எப்படி சந்திக்கப்பட வேண்டும் என்று தான் பேசுறாரு. அதனாலதான் பவுல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அற்புதமான ஒரு ஊழியக்காரர் பாருங்க. சிலர மாதிரி இல்ல, என் தேவைகளுக்காக நீங்க என்ன பண்ணீங்க, யோசித்து பாத்தீங்களா, நீங்க ஜெபம் பண்ணீங்களா, நீங்க ஏதாவது அனுப்புனீ, அதெல்லாம் அந்த பேச்சே கிடையாது. அவர் சொல்றாரு, ரொம்ப சந்தோஷம், அனுப்புனீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாரு, அனுப்புனீங்க, செய்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் தேவன் உங்கள் குறைவை எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி அவர் நிறைவாக்குவார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அதுதான் அற்புதமான ஒரு ஊழியக்காரன் பாருங்க. அதுதான் சரியான ஒரு அவுட்லுக், சரியான ஒரு கண்ணோட்டம் வாழ்க்கையில எது எங்கிருந்து வருகிறது என்பதை குறித்து சரியான ஒரு கண்ணோட்டம் பாருங்க.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஏரோது ராஜா அவனிடத்துல இருந்தா போஷாக்கு வருதுன்னு சொல்லி அந்த மக்கள்லாம் அவனிடத்துல வந்து சமாதானம் பண்ணிக்கிட்டு வந்து அங்க உட்கார்ந்து இருந்தாங்களாம். ராஜா அவர்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணினான்னு எழுதி இருக்குது. பிரசங்கம் பண்ணிட்டு அவன் பேசி கொண்டிருக்கும் போது ஜனங்கள்லாம் சொன்னாங்களாம், இது தேவனுடைய வார்த்தை, மனுஷனுடைய வார்த்தை இல்லை, தேவனுடைய வார்த்தை இல்லைன்னு. திடீர்னு பாருங்க, அவனுக்குள்ள ஒரு மேட்டிமை. அவன் நினைக்கிறான், நான் தான் ராஜா, நான் தான் எல்லாத்தையும் உண்டாக்குறேன், நான் தான் இவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுறேனாக்கும், என்னாலதான் இந்த ஜனங்கள்லாம் சாப்பிடுறாங்க, இந்த தேசமே என்னாலதான் சாப்பிடுதுன்னு அவனுடைய பெருமை மேட்டிமை பாருங்க. தேவனுக்கு ஒப்பாக தன்னை குறித்து அவன் எண்ணுகிறான், தன்னை உயர்த்துகிறான், அப்படி சொல்லுகிறதை அவன் ஊக்குவிக்கிறான். அந்த இடத்துல அவன் அப்படியே மடிந்து போனான் என்று எழுதி இருக்கிறது. பாருங்க, எங்கிருந்து வருகிறது? ஒருவன் ராஜாவா இருக்கிறான், அவனுக்கு மேல ஒரு பெரிய ராஜா இருக்கிறார். இந்த ராஜா என்ன செய்ய முடியும்? தேவன் ஏராளமான ஐஸ்வர்யத்தை இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். பாருங்க, ஏராளமா வச்சிருக்காரு இந்த உலகத்துல, எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் உலகத்துல வச்சிருக்கிறார். இதெல்லாம் வச்சு மனுஷருக்குள்ள இருக்கிற மூளை, அறிவு இதெல்லாமே தேவன் வைத்த ஒரு காரியம்தான். தாளந்துகள் எல்லாமே காரியம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த காடுகள், மலைகள், சமுத்திரங்கள் எல்லாம் வச்சு அதுல உள்ள காரியங்கள்லாம் வைத்து எவ்வளவு நிறைவா வைத்திருக்கிறாருன்னு பாருங்க. இந்த எக்ஸ்போர்ட்ஸை பற்றி வாசிக்கிறோம் பாருங்க, ஏற்றுமதி செய்கிறதை பற்றி சொல்றாங்க. எவ்வளவோ மீன்கள், இறால்கள்லாம் ஏற்றுமதி செய்யறாங்களாம் நம்ம நாட்டுல இருந்து. எத்தனையோ கோடி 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 கோடியா ஏற்றுமதி செய்யறாங்களாம். இதுக்கெல்லாம் காரணர் யார்? இந்த மீன்கள்லாம் எங்க வளருது? சமுத்திரத்துல வளருகிறது. சமுத்திரத்துல தேவன் வைத்திருக்கிறார். இது எல்லாவற்றுக்கும் காரணர் யாரு? அவர்தான். இதைத்தான் இந்த நேஷனல் ஜியாகிரபி எல்லாம் பார்க்கும்போது அற்புதமா இருக்குது பாக்குறதுக்கு. தேவன் இப்படி உண்டாக்கி இருக்கிறார். கோடான கோடி மீன்கள், வகை வகையான மீன்கள், வகை வகையான காரியங்கள் எல்லாம் சமுத்திரத்துக்கு அடியில மனுஷன் ஆராய்ந்து பார்க்க கூடாத ஒரு பெரிய உலகமே இருக்குதான். இவன் இன்னைக்கெல்லாம் வலை போட்டு போட்டு எடுத்து அள்ளி கொண்டு வந்து எல்லாத்தையும் வித்தாலும் நாளைக்கு திரும்பியும் நிறைய மீன்கள் உள்ள இருக்குது. இதெல்லாம் வச்சிருக்காரு. இதை வச்சுதான் இவங்க வியாபாரம் பண்றாங்க. இதுக்குதான் கம்ப்யூட்டர், இதுக்குதான் பில் கேட்ஸ், இதுக்குதான் மைக்ரோசாப்ட், இதுக்குதான் சாப்ட்வேர் எல்லாம். இதெல்லாம் இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார்? மைக்ரோசாப்டை வச்சுக்கிட்டு இதை போடுறதுக்கு ஏதாவது இருக்கணுமே தகவல். இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் அவர் தேவைப்படுது, அவருக்கு ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படுது, அவருக்கு ஒரு சாப்ட்வேர் தேவைப்படுது. ஆகவே பில்கேட்ஸ் ஒண்ணு கிடையாது. பில்கேட்ஸை விட கோடான கோடி மடங்கு பெரியவர் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் தான் வேலை தர்றவர், நம்முடைய தேவன் தான் ஐஸ்வர்யத்தை தர்றவர், நம்முடைய தேவன் தான் ஆசீர்வாதத்தை தர்றவர். அவரால் என்று இந்த உலகத்துல ஒன்றுமே உண்டாக முடியாது. ஆகவே ஜனங்களே, கர்த்தரை நோக்கி உங்கள் கண்களை ஏறெடுப்பதை அறிந்து கொள்ளுங்கள். எப்படின்னு வாசிப்போம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். பவுல் யார், அப்பல்லோ யார், கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. அங்க சண்டை போட்டுக்கிறாங்க எல்லாம் பாருங்க, நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன். பவுல் சொல்றார், யார் இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் யாருன்னா ஒரு ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியக்காரர்கள். உங்களுக்கு நீங்க விசுவாசிக்கிறதுக்கு, உங்களுக்கு போதிக்கிறதுக்கு இவரெல்லாம் இருக்காங்க, அவ்வளவுதான். அடுத்து சொல்றார், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைச்சலை செய்தார். அப்ப எல்லாம் எங்க இருந்து வருது? தேவனிடத்துல தான். நம்ம நட்டுறதெல்லாம் நட்டு நீர் பாய்ச்சறதெல்லாம் பாய்ச்சிட்டு கடைசியில ஒண்ணும் விளையலைன்னா ஒண்ணுமே இருக்காது. ஆகவேதான் பாருங்கள், கர்த்தர் தான் விளைச்சலை தருகிற தேவன். அவர் எப்படி விளைச்சலை தருகிறாராம்? என் தேவன் என்ன பண்றார்? எப்படி நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறார்? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, யாருடைய ஐஸ்வர்யத்தின்படி? எல்லாம் சொல்லுங்க, தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி. ஒருவேளை இந்த வசனத்தை கேட்டுறாதவங்களுக்கு சொல்றேன், நம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி இல்ல. ஏன்னா சிலர்கிட்ட ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, எல்லாம் சொல்லுங்க, தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி. அதாவது அவருடைய பேங்க் அக்கவுண்ட் படி, என்னுடைய அக்கவுண்ட் படி அல்ல, உங்களுடைய அக்கவுண்ட் படி அல்ல, தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் இருக்குது. தப்பு. கிறிஸ்து இயேசுவுக்குள் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். அப்படிதான் வாசிக்கணும். மகிமையின் ஐஸ்வர்யம். ஏன் அந்த மகிமையின் ஐஸ்வர்யம்னு சொல்லி இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது ஏன் என்று சொன்னால், இந்த மகிமையின் ராஜா இவர். அவருடைய அளவற்ற மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, அளவற்ற ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். இருக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க தேவன் தான் என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர் என்று சொல்லி? ஆகவேதான் நம்முடைய தேவைகளுக்காக மனுஷரை நாடுகிறதல்ல, மனுஷர்கிட்ட போய் பஞ்சப்பாட்டு பாடுறதல்ல. நம்முடைய தேவைகளுக்காக தேவனை நோக்கி நாம் பார்த்து நம்முடைய கண்களை அவர் மீது வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேவைகளை சந்திப்பது அவருக்கு ஒன்றுமே கிடையாது. நம்முடைய தேவைகளை சந்திப்பதிலே அவர் வல்லவராக இருக்கிறார், அதற்கு நல்லவராகவும் இருக்கிறார். எப்பேற்பட்ட தேவைகளா இருந்தாலும் சரி, நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தேவையா இருந்தாலும் சரி, அவ்வளவற்றை சந்திக்கக்கூடியவராய் அவர் இன்றைக்கு இருக்கிறார். ஆத்தும தேவைகள், சரீர தேவைகள், பொருளாதார தேவைகள், என்ன தேவையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சந்திக்கக்கூடிய வல்ல தேவனாக அவர் இருக்கிறார்.